Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஜெர்மனியில் சாலையில் நடந்த பயங்கரம், 4 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் உயிரிழப்பு. ரஷ்ய கச்சா எண்ணெய் விவகாரம் இந்தியா திட்டவட்டம். விளாடிமிர் புடினின் தனித்துவமான நடைக்கு பின்னால் உள்ள மர்மம். உக்ரைன் அதிபர் zelensky விரைவில் இந்தியாவிற்கு. காசா போரை நிறுத்துங்கள், டிரம்ப் மனைவிக்கு பறந்த கடிதம். இரு உக்ரைன் கிராமங்களை கைப்பற்றியது ரஷ்ய படை. பிரித்தானியாவிற்குள் நுழையும் புதிய அமைப்பு. ஜெர்மனியில் நடந்த சாலை விபத்தில் பிரித்தானியா சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியின் கெஷி மாகாணத்தில் உள்ள காசல் பகுதியில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளானது. இந்த கார் விபத்தில் 2 தம்பதிகள் உட்பட 4 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். நள்ளிரவுக்கு பின் நடந்த இந்த கார் விபத்து சம்பவத்தில் சாலையிலிருந்து கார் விலகி சென்று 30 மீட்டர் தொலைவில் உள்ள மரத்தில் மோதியது. இதனையடுத்து விபத்தில் சிக்கியவர்களில் ஒருவருடைய செல்போனிலிருந்து தானாக அவசர சேவைக்கு அழைப்பு சென்றுள்ளது. அழைப்பின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மற்றும் பிற அவசர சேவையாளர்கள் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக காரில் பயணித்த 4 பேரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் பிரித்தானிய அதிகாரிகள் உதவிக்காக இதுவரை தொடர்பு கொள்ளவில்லை என தெரியவந்துள்ளது. எங்கு சிறந்த விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்கின்றதோ அங்கே இந்தியா தனது வர்த்தகத்தை தொடர்ந்து மேற்கொள்ளும் என இந்தியா உறுதிப்படுத்தியுள்ளது. உக்ரைன் போரை ஆதரிக்கும் விதமாக ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதாக குறிப்பிட்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது 50% என்று வர்த்தக வரியை அறிவித்தார். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. இருப்பினும் ரஷ்யாவுடன் தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கப் போவதாக இந்தியா அறிவித்தது. இந்தியாவின் இந்த முடிவு சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய உற்று நோக்கலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ்க்கு பேட்டியளித்த ரஷ்யாவிற்கான இந்திய தூதர் வினய்குமார், சிறந்த விலையில் கச்சா எண்ணெய் எங்கு கிடைக்கின்றதோ அங்கு இந்தியா தொடர்ந்து தங்களுக்கு வேண்டிய கச்சா எண்ணெய் வாங்கும் என ஆணித்தரமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தொடர்ந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் போது இந்தியாவிற்கு மட்டும் தனித்த நடைமுறை என்பது இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்தியாவின் எரிசக்தி கொள்கையானது அதன் 1.4 பில்லியன் குடிமக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஆகும் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா மீதான அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு என்பது முற்றிலும் நியாயமற்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய தூதர் வினய்குமாரின் கூற்றை உறுதிப்படுத்தும் விதமாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு நியாயமற்றது என தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நடக்கும் போது அவரது வலது கை குறைவான அசைவுகளை மட்டும் கொண்டிருப்பது ஏன் என்று புதிய விளக்கம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உடனான சந்திப்பின் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் தனித்துவமான நடை அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதற்கு முக்கிய காரணம், புடின் நடக்கும் போது தன்னுடைய இடது கையை சாதாரணமாக அசைக்கும் அவர் வலது கையை பெரிதாக அசைப்பது இல்லை. இந்த உடல் மொழியை ஆராய்ந்த சில வல்லுநர்கள் இது ரஷ்ய அதிபர் புடினுக்கு ஏற்பட்டுள்ள பார்கின்சன் நோயின் அறிகுறிகள் என்று யூகித்தனர். ஆனால் அதை மறுத்த மருத்துவர்கள் பார்கின்சன் நோய்க்கான எந்த அறிகுறிகளும் இல்லை என வாதிட்டனர். புடினின் இந்த தனித்துவமான நடைக்கு பெயர் கன்கிங்ஸ் வாக்கிங் ஸ்டைல் என கூறப்படுகின்றது.
அதாவது இது ரஷ்ய உளவு அமைப்பான KGB பயிற்சியின் உடல் மொழி பழக்கமாகும். விளாடிமிர் புடின் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு 1975ஆம் ஆண்டில் சோவியத் யூனியனின் பாதுகாப்பு உளவு அமைப்பான KGBயில் பணியாற்றினார். அங்கு ஆபத்தான சூழ்நிலைகளில் வேகமாக செயல்படுவதற்காக கற்றுக் கொடுக்கப்படும் பயிற்சிகளில் ஒன்றுதான் இந்த கன்கிங்ஸ் வாக்கிங் ஸ்டைல் ஆகும். KGB பயிற்சி கையேடுகள் படி திடீரென உருவாகும் ஆபத்தை எதிர்கொள்ள உளவாளிகள் உடனடியாக தங்கள் ஆயுதங்களை கையில் எடுக்க வேண்டும். எனவே அவர்களது முதன்மையான வலது கையை பாக்கெட்டிற்கு அருகில் எப்போதும் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இடது கை இயல்பாக அசையும். இந்த பயிற்சி உளவாளிகள் எச்சரிக்கையுடன் இருப்பதற்காக KGBயில் கற்றுக் கொடுக்கப்படும் நடைப்பயிற்சிகளில் ஒன்றாகும். எனவே புடினின் இந்த விசித்திரமான நடை அவரது மூத்த உளவு அதிகாரியாக பெற்று பயிற்சியின் விளைவாக வந்தது ஆகும். உக்ரைன் அதிபர் zelensky விரைவில் இந்தியா செல்ல இருப்பதாக இந்தியாவிற்கான உக்ரைன் தூதர் போலிஷுக் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் குழந்தைகள், பெண்கள் அதிகளவில் உயிரிழந்து வருகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டிரம்ப் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய அதிபரிடம் பிரதமர் மோடி கூறும்போது, மோதல்களுக்கு தூதரக ரீதியில் பேச்சுவார்த்தை மூலம் அமைதி வழியில் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடாக உள்ளது என தெரிவித்தார். இந்த நிலையில் இந்தியாவிற்கான உக்ரைன் தூதர் போலிஷுக் கூறும்போது, உக்ரைன் அதிபர் zelensky விரைவில் இந்தியா வர இருக்கின்றார். ஜெலன்ஸ்கியின் பயண திகதியை இறுதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. இந்தியா வரும் உக்ரைன் அதிபர் zelensky பிரதமர் மோடியை சந்திப்பார். அப்போது போர் நிலவரம் குறித்தும் ஆலோசனை நடத்துவார்கள். உக்ரைன் அதிபரின் இந்திய பயணம் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி அமெரிக்க அதிபர் டிரம்ப் மனைவி மெலனியாவுக்கு துருக்கி அதிபர் மனைவி எமினே கடிதம் எழுதியுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் நீண்டகாலமாக நிலவி வருகின்றது. கடந்த 22 மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த போரில் கிட்டத்தட்ட 63,000க்கும் அதிகமானோர் பலியாகி இருக்கின்றனர். தொடரும் உயிர் பலிகள் எதிரொலியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று உலகின் பல நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. பணைய கைதிகள் விடுதலை, ஆயுத குறைப்பு நடவடிக்கை என்று தமது நிபந்தனையை ஏற்கவில்லை என்றால் காசா நகரம் முற்றிலும் அழிக்கப்படும் என்று இஸ்ரேல் நிபந்தனை விதித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் மனைவி மெலனியாவிற்கு துருக்கி அதிபர் மனைவி எமினே கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கூறியுள்ளதாவது, உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் எழுதி இருந்ததை பாராட்டுகின்றேன். அதேபோல நீண்ட நாட்களாக நீடித்து வரும் காசா போரை உடனடியாக நிறுத்த கோரி இஸ்ரேல் பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்ப வேண்டும். காசா போரினால் பாதிக்கப்பட்டு பாலஸ்தீன குழந்தைகளின் சார்பாக குரல் கொடுக்க வேண்டும். குழந்தைகள் இறப்புக்கு எதிராக பேச வேண்டும். இவ்வாறு அந்த கடிதத்தில் துருக்கி அதிபர் மனைவி எமினே குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக அலஸ்காவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ரஷ்ய அதிபர் புடினுக்கு ட்ரம்ப் மனைவி மெலனியா கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதத்தை அலாஸ்கா பேச்சுவார்த்தையின் போது புடினிடம் ட்ரம்ப் நேரடியாகவே வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனில் மேலும் 2 கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகின்றது. இந்த நிலையில் இப்போரை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் பேச்சு நடத்தினார். இதில் எந்தவொரு முடிவும் எட்டப்படவில்லை. இதனையடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையே தொடர்ந்து பரஸ்பர தாக்குதல் நடந்து வருகின்றன. ரஷ்ய படைகள் கிழக்கு உக்ரைன் பகுதிகளில் தொடர்ந்து முன்னேறி வருவதாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Donetsk பகுதியில் உள்ள 2 கிராமங்களான செரட்னி மற்றும் கிளேபன் பைக் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் உக்ரைனின் 34வது சுதந்திர தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நேரத்தில் மேற்கு குருக்ஸ் பகுதியில் உள்ள அணு மின் நிலையம் மீது உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா கூறியுள்ளது. பிரித்தானியா 6 புதிய லேண்ட் செப்டர் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இவை ஸ்கை சப்டர் எனப்படும் மேம்பட்ட வான்வழி பாதுகாப்பு அமைப்பின் முக்கிய பகுதியாகும். இந்த அமைப்பு ஒரே நேரத்தில் 24 ஏவுகணைகளை வழிநடத்தி தனித்தனியாக தாக்கும் திறன் கொண்டது. இதன் சிறப்பு அம்சம் ஒளியை விட 2 மடங்கு வேகத்தில் பயணிக்கும் ஒரு டென்னிஸ் பந்து அளவில் உள்ள பொருளை கூட துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. இது மிட்ரேஞ்ச் பாதுகாப்பு அமைப்பாக பிரித்தானிய ராணுவத்திற்கு வழங்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் 3 ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றப்படும். இத்திட்டத்தின் மூலம் நாட்டின் 14 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என கூறப்படுகின்றது. MBDA UK நிறுவனம் இந்த பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இத்திட்டம் தொழில்துறையின் வளர்ச்சிக்கும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் உதவியாக இருக்கும் என அரசு தெரிவித்துள்ளது. கை சப்ரை பாதுகாப்பு அமைப்பில் டெடார் கட்டுப்படும் மையம் மற்றும் ஏவுகணை லோஞ்சர் ஆகிய 3 முக்கிய கூறுகள் உள்ளன. இது விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் கிரூஸ் ஏவுகணைகளை எதிர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா நேட்டோ கூட்டமைப்பில் தனது பங்களிப்பை வலுப்படுத்தும் வகையில் இந்த பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்த உள்ளது. இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.